நண்பர்களே, ஆடுகளம் உங்களை வரவேற்கிறது. நம்ம ஆடுகளம் ஆட்டுப்பண்ணைக்கு ஒரு 79 ஆந்திரா கிடா, அதாவது குட்டி நடுத்தரமாக இருந்தாலும் நீட்டு போக்கு எல்லாம் இருக்குது. இது 79 குட்டி நம்ம சளி மருந்து எல்லாம் கொடுத்து வச்சுருந்தோம். நம்ம தென்காசிலேயே தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய ஆட்டுப்பண்ணைன்னு சொல்லலாம். பல ஆயிரம் ஆடுகள் வளர்க்குறாரு நம்ம அட்வொகேட் மாமா. நம்மகிட்ட கேட்டிருந்தார் இந்த 79 குட்டியை. நம்ம அவர் கேட்டு நம்ம தட்ட முடியாதனால தட்ட முடியாத ஒரே காரணத்துக்காக கொடுத்துட்டோம். நமக்குள்ளே ஒரு நல்ல நட்பு இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம போய் வெளியே கிடையில் ஒரு 62 குட்டி வேறு தென்காசி தம்பிக்கு கேட்டிருந்தோம். அவருக்கு கொஞ்சம் பண பிரச்சனைனால மாமா கேட்டிருந்தோம். மாமா கொண்டு வர சொல்லிட்டார் அந்த 62. இது நமக்கு பிடிச்ச 51 குட்டி, அதிலிருந்து ஒரிஜினல் ப்ரீடு. அந்த ஒரு 51 குட்டியுமே மாமா கொடுத்துட்டோம். இப்போ கிடைகளுக்கு போய் கொஞ்சம் பார்த்து பிடிச்சோம். கிடைகள் வந்து எல்லாமே ஒரிஜினல் ப்ரீடு. இது நமக்கு அவைலபிளாக இருக்குது. 10,900 இந்த குட்டி, 10,900 ஒரு 41 குட்டி இருக்குது. யாருக்கு தேவைன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஆடுகளை டேரெக்டாக வாங்கிக்கலாம். இது வந்து அதுக்கப்புறமா கடைசியாக இது வந்து ஒரு இது 34 குட்டி. ஆமாம், கடைசியாக நம்ம பண்ணைக்குன்னு சொல்லி பிடிச்சிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை சந்தை, இந்த இன்றைக்கி உள்ள சந்தையில் ரொம்ப குட்டி வாங்குறதுக்கு ஆளே இல்லை. இந்த குட்டி வந்து 10,500 பேசி 11,100க்கு முடிஞ்சு. நம்ம மாமா அட்வொகேட் மாமாவுக்கு தான் நம்ம பிடிச்சிருந்தோம். அது போக நம்ம ஒரு 40 குட்டி நம்ம கிடா, நம்ம பண்ணையில் உள்ள 40 கறி கிடாவையும் சேர்த்து ஒரு 281 குட்டி மாமா கொடுத்துருக்கோம். உங்களுக்கு குட்டி இந்த மாதிரி தெளிவாக வேணும்னு சொன்னால் ஆடுகளத்தை முன்பே புக் பண்ணுங்கள். குட்டி பாருங்கள், பால் குடிக்கி கால் பாருங்கள், 30-40 நாள் குட்டி தான் கால் கணம் பாருங்கள். உங்களுக்கு ஆட்டில் இருந்து பிடிச்சி கொடுப்போம், வியாபாரிகள்கிட்ட பிடிச்சி கொடுப்போம், சந்தையிலேருந்தும் பிடிச்சி கொடுப்போம். சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இதெல்லாம் இறக்கியாச்சு அட்வொகேட் மாமாவுக்கு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்பு கொள்ளுங்கள். ரொம்ப நன்றி.